ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. மகர ராசி அன்பர்களே, 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை மாலை 5:20 குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில், சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலும், செவ்வாய் பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரத்திலும் இரண்டாம் பாதம் வரை குரு பகவான் ரிஷபராசியில் பயணம் செய்கிறார். பூர்வ புண்ணியத்திலிருந்து பாகிஸ்தானத்தை குருவான் பார்க்கிறார். தைரிய வீரிய வெற்றி ஸ்தானாதிபதி குருவான் ஒவ்வொரு செயலுக்கும் முயற்சிக்கும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். நெடுந்தூர பயணம் வெற்றியை தரும். தொழில் வியாபாரம் வெளியூரில் அமோகமாக இருக்கும். ஆனால் உள்ளூரில் விற்பனை ஆகாது. லாபஸ்தானத்தை குருவான் பார்ப்பதால் எந்த தொழில் வியாபாரம் செய்தாலும் பெருத்த லாபம் கிடைக்கும். மூத்தவர் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். இதுநாள் வரை திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடக்கும். கல்வி படிப்பில் மட்டும் கவனம் தேவை. திருட்டு பழியிலிருந்து இப்பொழுது தப்பிப்பீர்கள். கோர்ட் கேஸ் வில்லங்கம் தீரும். குருவான் அஷ்டமாதிபதி சூரியன் சாரம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது வாங்கிய கடனுக்கு இனியும் வட்டி கட்ட முடியாது என்று ஏதாவது ஒரு பொருளை இடத்தை விற்றாவது கடனை கட்டும் எண்ணம் சூழ்நிலைகள் உருவாகும். திடீர் என வயிறு தொந்தரவுகள், ஒட்டுக்குடல் இரணையா ஆபரேஷன் செய்யும் அளவுக்கு உடல்நிலை பாதிக்கும். ஆகையால் திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷத்தை நிம்மதியும் இழக்கும். குரு பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது கூட்டு தொழில் வியாபாரம் பிரிவினை ஏற்படுத்தும். புதிய தொழில் வியாபாரம் இனி தனியாக செய்ய ஏற்பாடுகள் செய்வீர்கள். திருமணத்துக்கு வரன் தேடி கொண்டு இருப்பவர்கள், அலையாய் அலைந்து திரிந்தவர்கள் இப்பொழுது நல்ல வரன் அமைந்து திருமணம் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல பணி இடமாற்றமும் ஏற்படும். அடகு வைத்த நகையை மீட்க முடியாதவர்களும் அதை விற்று கவலையில் இருப்பவர்களை இப்பொழுது புதிய நகை வாங்கும் அளவுக்கு திடீரென பொருளாதார உயர்வு வளர்ச்சி ஆகும். குருவான் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது பூர்வீக இடம் பிரச்சனை தீர்ந்து அந்த இடத்தை விற்று மற்ற வேறு ஒரு இடத்தில் இடம் வாங்கும் யோகம் ஏற்படும். சுக லாபாதிபதி செவ்வாய் உங்கள் ராசியில் உச்சம் பெறுவதால் மண்மனை யோகம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்.
மின்சாரத்துறை, காவல்துறையில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வும் பாராட்டுகளும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பிரிவினை ஏற்படுத்தாது. குடும்பத்தில் ஒற்றுமையுடன் சேர்ந்து வாழ சிவன் குடும்பம் உள்ள சாமி படத்தை வாங்கி பூஜை அறையில் வைத்து வணங்குங்கள். குடும்ப சிக்கல் தீர்ந்து ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் குதூகூலம் ஏற்படும். தொழில் நல்லபடியாக வளர்ச்சியடையும். நரசிம்மமூர்த்தியை சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் வணங்கி வர தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். வருமானம் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் குலதெய்வத்தை இப்பொழுது கும்பிடுங்கள், குறைகள் எல்லாம் தீரும். டிப்பர் லாரி, மண் செங்கல் சுமந்து வரும் வாகனம் வைத்து தொழில் செய்பவர்களுக்கு இப்பொழுது மிகப்பெரிய அற்புதமான வளர்ச்சியாகும். அதே சமயம் புதிய வாகனமும் வாங்கும் யோகமும் உண்டு. வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.